அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் சதீஷ்குமார், சித்த மருத்துவக் கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றிகிட்டு இருக்கேன். இப்போ சாய் சித்தா கிளினிக் நடத்திக்கிட்டு இருக்கோம். பொதுவாக இன்றைக்கி வந்து சித்த மருத்துவத்தில் என்னென்ன நோய்களுக்கு சிறந்த முறையில் குணப்படுத்த முடியும், சித்த மருத்துவம்னா என்ன, சித்த மருத்துவத்தை பற்றி என்ன ஒரு புரிதல் வந்து ஒரு மக்களுக்கு சென்றடையணுங்கிற ஒரு நோக்கத்தில் ஒரு சின்ன ஒரு பதிவு. பொதுவாக சித்த மருத்துவம் அப்படிங்கிறது தமிழ் மருத்துவம், தமிழ் இண்டிஜினியஸ் மெடிசன் சொல்லுவாங்க. அதாவது தமிழ் கல்ச்சருக்குள்ள மெடிசன் பார்த்திங்கன்னா சித்த மருத்துவம். இந்த மாதிரி உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழி வந்து மூத்த மொழி. இந்த மூத்த மொழிக்கு வந்து ஒரு மருத்துவம் இருக்கிறது வந்து பெரிதளவு யாருக்குமே தெரியாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவம் வந்து எண்ணற்ற தகவல்களை உள்ளடக்கியது. அது எல்லா நோய்களுக்குமே மருந்துகள் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் எது நம்மளுக்கு தேவை, எதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு தொகுப்பு. இதில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சித்த மருத்துவத்தில் உள்மருந்து 32, புறமருந்து 32 அப்படின்னு ஒரு வகைப்படுத்தியிருக்கிறாங்க சித்தர்கள். இந்த சித்தர்கள் வகைப்படுத்துறதுல பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இன்றைய அளவில் நம்மளுக்கு முக்கியமாக பாதிக்கப்படக்கூடிய மதுமேகம்னு சொல்கிறக்கூடிய டயபெட்டிக், ஹைப்பர் டென்ஷன் பார்த்திங்கன்னா குருதி அழுத்தம், தைராய்டு, அப்புறம் குன்மம்னு சொல்கிற ulcer, peptic ulcer, gastric ulcer, duodenal ulcer, oesophagitis அந்த மாதிரி நோய்கள், அப்புறம் சைனசைட்டிஸ், அப்புறம் ஹெமராய்ட்ஸ், பைல்ஸ் மூலம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் வந்து சிறந்த முறையில் சித்த மருத்துவத்தில் தீர்வு இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா அதை நம்ம சொல்லிட்டு போகலாம். பொதுவாக ஃபஸ்ட்டு பெரும்பாலும் உலக அளவில் பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்தை வகிக்கும் நோயின்னு பார்த்திங்கன்னா நம்மளோட சர்க்கரை நோயின்னு சொல்கிற டயபெட்டிஸ் மெலிட்டஸ் தான். அதில் வந்து insulin depend, நான் இன்சுலின் டிபெண்ட் இருக்குது. பெரும்பாலும் அந்த நான் இன்சுலின் டிபெண்ட் டயபெட்டிக் கேரில் தான் பெரும்பாலும் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. அது ஆரம்ப நிலையிலேயே நம்ம கண்டறிந்து அதற்கான உணவு முறை சித்த மருத்துவ முறையில் பண்ணோம்னா சிறந்த முறையில் நம்ம வந்து அந்த சர்க்கரை நோயிலேருந்து நம்ம மீள முடியும். நம்மளோட பாடி வந்து அது கரெக்டாக கொண்டு போக முடியும். நம்ம பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாக இருந்தாலும் குருதி அழுத்தமாக இருந்தாலும் எபோவ் 30 ஏஜுக்கு மேலே பார்த்திங்கன்னா 100+ ஏஜ் அப்படிங்கிற கண்டிஷனில் வரும். பெரும்பாலும் நம்ம அந்த அளவுகோலை நம்ம பார்ப்போம். ஒரு 50 ஏஜில் இருக்காங்க அப்படின்னா சர்க்கரை நோய் வந்து 120 80 அப்படின்னு இருக்கணும் நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி தேவையில்லை. ஒரு ரேண்டமாக செக் பண்ணும்போது ஒரு 50 ஏஜ் இருக்கவங்க ஒரு 150 சுகர் இருக்கலாம். அதனால தான் 100+ ஏஜ் அந்த மாதிரி. குருதி அழுத்தமும் அதே மாதிரி தான், 100+ ஏஜ் தான். இந்த சர்க்கரை நோயில் பெரும்பாலும் ஒரு ரேண்டமாக செக் பண்ணும்போது நம்மளோட சர்க்கரையோட அளவு 200க்கு உள்ளே இருக்குது அப்படின்னா நம்ம பெரும்பாலும் நம்ம அந்த பார்டர் லைனில் இருக்கிறதா நம்ம கருத்தில் இருக்கோம். அது நார்மல் அளவுகோல் ஒரு 120 இருக்கும். பட் நம்ம அதை செக் பண்ணும்போது ரேண்டமில் 120 இருக்குது, ஒரு 120 to 200க்குள்ளே இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு பார்டரில் இருக்கிறதுனால நம்ம ஆரம்பத்திலே இந்த சித்த மருத்துவத்தில் சிறந்த மருந்தான ஆவாரை குடிநீர் எடுத்துக்கலாம். ஆவாரை குடிநீர் வந்து ஒரு பாலிஹெர்பல் காம்பினேஷன் ட்ரக். அது அதில் பெரும்பாலும் மேக்ஸிமம் எல்லா மருந்துகளுமே பார்த்திங்கன்னா மூலிகையான மருந்துகள் தான். பக்க விளைவுகளில் எல்லாம் அடாப்டோஜெனிக் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது உடம்புக்கு எந்த பக்க விளைவும் இல்லாமல் நம்மளோட உடலோட தன்மையை மாற்றி அந்த நோயிலேருந்து மீளக்கூடிய ஒரு சிறந்த மருந்து ஆவாரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய கொன்றை மருத்துவம் விரைந்துடரொக்க கொண்டு காவிரி நீரும் வற்றி கடல் நீரும் மற்றும் தானே அப்படின்ட்டு அகத்தியரில் சொல்லியிருக்காங்க, அகத்தியர் குணவாகடத்தில். அதனால் இது வந்து டிகாக்சன் டைப் ஹைட்ரோஃபிலிக் கண்டென்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஹைட்ரோஃபிலிக் கண்டென்ட் எல்லாமே இந்த டிகாக்சன் டைப்பில் தான் குடிக்கும். இப்போ நம்ம கொரோனாவில் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம் இந்த கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர், அந்த மாதிரி ஒரு குடிநீர் வகை தான் இந்த ஆவாரை குடிநீர் அப்படிங்கிறது. இந்த ஆவாரை குடிநீர் வந்து நீங்கள் பிஃபோர் ஃபுட்டு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நீங்கள் ஒரு 5 கிராம் ஆவாரை குடிநீர் எடுத்து ஒரு 200 ml வாட்டரில் கலந்து நல்லா கொதிக்க வைத்து 100 ml concise பண்ண பிறகு அதை வடிகட்டி அருந்தினோம் அப்படின்னா நம்மளோட சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். சர்க்கரையோட அளவு குறையாது. இதில் இருக்கிற அது ஒரு மிகச்சிறந்த தனித்தன்மையாக தான். பெரும்பாலும் வந்து இந்த சித்த மருந்துகள் எல்லாமே நம்ம எடுத்துக்கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த ஃபிசியாலஜிக்கல் ஃபங்க்ஷனை அஃபெக்ட் பண்ணாமல் உடலோட எந்த தீங்கும் இல்லாமல் நம்ம கொண்டு போகிறது அதோட சிறப்பு. பெரும்பாலும் ஏன் இதை நம்ம வலியுறுத்துகிறோம் அப்படின்னா, ஆவாரை குடிநீர் ஏன் வலியுறுத்துகிறோம்னா, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாருமே இந்த ஆவாரை குடிநீரை சேர்த்து எடுத்துக்கும் போது பிற்காலத்தில் வரும்பொழுது ஆஃப்டர் 10 இயர்ஸ் கழித்து வரும்பொழுது நம்ம ஒரு ரீனல் அஃபெக்ட் ஆகுறது, ஒரு கிட்னி அஃபெக்ட் ஆகுறது, லிவர் அஃபெக்ட் ஆகுறது, ஹார்ட் அஃபெக்ட் ஆகுறது எல்லாமே இந்த ஆவாரை குடிநீர் வந்து தடுக்கப்படும். நம்ம இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு அலோபதி மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த ஆவாரை குடிநீரை சேர்த்து எடுக்கும் பொழுது நம்ம நெஃப்ரான் டேமேஜ் இல்லாமல் பார்த்துக்க முடியும். இப்போ லிவரில் வந்து ஃபேட்டி லிவர் வராமல் பார்த்துக்க முடியும். ஹார்ட்டில் வந்து அதோட ஃபங்க்ஷன் குறையாமல் பார்த்துக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆவாரை குடிநீரில் சேருகின்ற சரக்குகள் எல்லாமே அதில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா மருதம்பட்டை வந்து இதயத்துக்கு வந்து உரமாக்கியாக செயல்படுது. அதில் இருக்கிற அந்த கொன்றைத்தூள், அந்த ஆவாரை, கடல் அழிஞ்சில் போன்றதெல்லாம் பார்த்திங்கன்னா சிறுநீரகத்தில் நல்லா வேலை செஞ்சு அந்த நெஃப்ரான் டேமேஜ் எல்லாம் சரி பண்ணக்கூடிய மருந்துகளாக இருக்குது. அதனால் இந்த ஆவாரை குடிநீர் வந்து சிறந்த முறையில் உங்களுக்கு வந்து அதாவது சாப்பாட்டுக்கு நம்ம முன்னாடி எடுத்துக்கும் பொழுது ஒரு சிறந்த முறையில் நம்ம பயனளிக்கும். சாப்பாட்டுக்கு பிறகு நம்ம எடுத்துக்கலாம், இரு வேளை எடுத்துக்கலாம், இல்லை ஒரு வேளையை எடுத்துக்கொண்டாலும் போதும். தொடர்ந்து ஒரு மாதம் எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த உடல்நிலையில் வந்து நல்ல மாற்றம் ஏற்படுறது தெரியும். பெரும்பாலும் வந்து நம்ம 7 உடற்கட்டுகளால் ஆனது உடம்பு. சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, என்பு, முளை, சுக்கிலம், சுருணிதம்னு சொல்லுவாங்க. அந்த 7 உடற்கட்டுகளில் சாரம் நம்ம கெடும் பொழுது உடனே அந்த ரத்தம் கெட ஆரம்பிக்கும். ரத்தம் கெட ஆரம்பிக்கும் பொழுது படிப்படியாக அந்த 7 உடற்கட்டுகளுமே குறையும் பொழுது நம்மளுக்கு இந்த நோய் நிலை வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ரெண்டாவது வந்து ஹியூமர்னு சொல்லுவாங்க. அந்த ஹியூமன் சொல்கிறது பார்த்திங்கன்னா அந்த பஞ்சபூதத்தினால நம்ம உடம்பு வந்து மண், நீர், தீ, காற்று, ஆகாயம்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் மண்பூதத்தன்மை வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அந்த நோயிலிருந்து நம்ம சீக்கிரமாக ரெக்கவரி பண்ண முடியும். அதனால் இந்த ஆவாரை குடிநீர் வந்து தோற்புத்தன்மை உள்ள செய்கை உடையது. அதனால் அந்த பெரும்பாலும் அந்த மண்பூதத்தை வந்து காக்கும் பொழுது நம்மளோட நோய் வந்து தீவிரமாகாமல் கொண்டு போக முடியும். பெரும்பாலும் சர்க்கரை நோயில் உணவு முறை ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த டயபெட்டிக்கே எதனால் வருது அப்படின்னா uncontrolled food with untime food அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அன்கண்ட்ரோல்டு ஃபுட்னா தேவையில்லாமல் நிறைய எதை வேணாலும் எடுத்துக்கிறது, ஸ்பைசி ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு, நேரம் தவறி சாப்பிட்றது. சில பேர் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக லஞ்ச் போயிடுவாங்க. அதேமாதிரி நைட்டில் பார்த்திங்கன்னா லேட் நைட்டாக சாப்பிடுவாங்க, 11, 12 அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. அதுவுமே ஸ்பைசி ஃபுட்டாக எடுத்துக்குவாங்க. அதனால் நம்மளோட செரிமாத்தன்மை அஃபெக்ட் ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக பேங்க்ரியாஸில் இருக்க அந்த செக்ரீஷன்லாம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அந்த சர்க்கேடியன் ரிதம்னு சொல்லுவாங்க. இந்த சர்க்கேடியன் ரிதம் அஃபெக்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுக்கு வந்து அந்த இன்சுலின் சுரப்பு குறைஞ்சி நம்ம சர்க்கரை நோயாளியுமா மாறுற தன்மை உண்டு. இது வந்து உடனே வராது. இது வந்து ஒரு பல ஆண்டு காலம் வந்து நம்ம அதே பழக்க வழக்கம், உணவு பழக்க வழக்கம், மாறுபட்ட உணவு பழக்க வழக்கத்தில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த சர்க்கரை நோய், அது எந்த ஏஜாக இருந்தாலும் எபோவ் 20 ஏஜுக்கு மேலே இது வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இந்த மாதிரி அன்கண்ட்ரோல்டு ஃபுட், அன்டைம் ஃபுட்டில் இருக்கும்போது உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் முடிந்த அளவு நம்ம அந்த உணவு முறை, அந்த உணவுக்கான நேரத்தை வந்து சரியான முறையில் ஒதுக்கணும். காலையில் ஒரு 8 to 9, மதியம் வந்து 1:30 to 2, evening வந்து ஒரு 7:30 to 8 அந்த மாதிரி சாப்பிடணும். அதே மாதிரி நீங்கள் இரவு உணவில் தோசை வந்து அதிகமாக எடுத்துக்கிறத வந்து தவிர்த்துட்டிங்கனாவே இந்த சர்க்கரை நோய் வருவதை வந்து நம்ம தவிர்க்கலாம். இரவில் வந்து ரொம்ப நம்ம ஈஸி ப்ரிப்பரபிள் ஃபுட்டாக வந்து நம்ம தோசையை நம்ம எல்லா குடும்பத்துலேயும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதனால் தோசையை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்வதன் விளைவாகவும் நம்ம அதிகளவு வந்து அந்த செரிமானத்தன்மை வந்து அதில் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இரவு நேரத்தில். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அந்த உணவு முறையை வந்து மாற்றிக்கிட்டு அதிகளவு வெந்தயம், முளைக்கட்டிய வெந்தயம் அதெல்லாம் எடுத்துக்கொண்டு வரலாம். அதுக்கு எடுத்துகிட்டு வரும்பொழுது சர்க்கரை நோய் வந்து முழு கட்டுப்பாட்டில் இருக்கும். சர்க்கரை நோய் வராமையும் தடுக்கலாம். கீரை காய்கறியில் முருங்கைக்கீரை, அப்புறம் வாழைப்பூ, இதெல்லாம் வந்து துவர்ப்பு தன்மை உள்ள மருந்துகளை நம்ம எடுத்துக்கொண்டு வரலாம். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய்கறிகள் அதிகமாக சேர்த்து கொண்டு வரலாம். காய்கறிகள் அதிகமாக சேர்த்துட்டு வந்தோம்னா இந்த சர்க்கரை நோயிலேருந்து டோட்டலாகவே நம்ம விடுபடலாம். சர்க்கரை நோய் வராமையும் தடுக்கலாம். வந்த பின்னும் அதை வந்து அளவு வந்து கரெக்டான அளவுலையும் வச்சுக்கலாம். மிகுந்த அதிக அளவு இருக்கும் பொழுது ஒரு 250 above sugar இருக்குது, அவங்க வந்து ஆங்கில மருத்துவமும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட இந்த ஆவாரை குடிநீர் சேர்த்து எடுத்துக்கொண்டு வரும்போது எந்தவித பக்க விளைவு இல்லாமல் இருக்கும். அதாவது இன்டகிரேட்டடாகவும் எடுத்துக்கலாம். இன்டகிரேட்டடாக எடுத்து அதுக்கான சயின்டிஃபிக் வேலிடேஷன் ஆர்டிக்கல்லாம் இருக்குது. நிறைய மருத்துவமனையில் அதை இன்டகிரேட்டடாகவும் பண்ணி அதை சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் எந்தவித பயமும் இல்லாமல் ஒரு அரை மணி நேர இடைவெளியில் இந்த ஆவாரி குடிநீரை எடுத்துக்கொண்டு வரலாம். நன்றி, வணக்கம்.